அந்த பிள்ளைய என்ன பண்றீங்க அம்மா எங்க அம்மா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு கிளம்பிட்டு சொன்னிச்சு அந்த அம்மா உள்ள சலாம் சொன்னா அந்த இருந்துச்சு நாங்க பேசணும் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க கணவன் கணவன் வந்து இறந்து போயிட்டாரு கணவன் இறந்து என்ன செய்யறீங்க நான் வந்து இந்த தையல் கடையில தைய வேலை செய்யறேன் தச்சு கொடுக்கற வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க உங்க எத்தனை பிள்ளைங்க எனக்கு மூணு பெண் குழந்தைங்க மூணு பெண் குழந்தைங்க என்ன பண்றீங்க ரெண்டு பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் இந்த குழந்தைகிட்ட நாங்க எதார்த்தமா கேட்டோம் சாப்பிட்டியான்னு கேட்டோம் அந்த குழந்தைகிட்ட அஞ்சு வயசு வயசுள்ள அந்த குழந்தை சாப்பிடல இருந்து சொல்லு கால சாப்பாடு சாப்பிடல ஏன் சாப்பிடலன்னு கேட்ட சொல்லுது அஜித்துங்க எங்க அக்காவுக்கும் எங்க வீட்டில் யாருக்குமே கால சாப்பாடு கிடையாது அந்த குழந்தை சொன்ன வார்த்தையை நான் அப்படி உங்கள்கிட்ட சொல்றேன் எங்க வீட்டுல கால சாப்பாடு யாருக்குமே கிடையாது எங்க அத்தை எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா எனக்கு மட்டும் நைட் ரஸ்க்கு வாங்கி வைப்பாங்க தண்ணியில ஊற போட்டு ரஸ்க் வச்சிருக்கிறாங்க எங்க அக்காவும் எங்க எங்க ரெண்டு அக்காவும் ஸ்கூலுக்கு போன பிறகு நான் எங்க அம்மா அந்த ரஸ்க்கை எனக்கு ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாம நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போவேன் சொல்லிட்டு அந்த பிள்ளை அழுதுட்டு அந்த குழந்தை அழுகுது எங்க அம்மா சாப்பிடவே மாட்டாங்க எங்க அக்காவும் சாப்பிட மாட்டாங்க அந்த குழந்தை அழுகுது அஞ்சு வயசு புள்ள இத பாத்த முத்தவள்ளி தேமி

எப்படிப்பட்ட சமூகம் இருக்கு இஸ்லாமிய சமூகத்தினுடைய பல வீழ்ச்சிகளுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஏழையான மக்களுடைய சாபங்களும் ஒரு காரணம்ங்கிறது விளங்கிதான் உண்மையிலேயே வருத்தப்பட்டு நான் சொல்றேன் ஒரு தடவை அபிசலதா ஆலயம் செல்லும் காலத்துல வஃபாத்துக்கு பிறகு அபுபக்கர் லியல் எல்லாம் அவங்க அபுவக்கர் லியல் தான் ஒவ்வொரு தொழுகையை சுபவுக்கு முடிஞ்சான வேகமா எந்திருச்சி வெளியே போனாங்க வேகமா எந்திரிச்சு எல்லாரும் அப்படியே பாக்குறாங்க எங்க போறாங்க இவங்க எங்க போறாங்க ஒரு பின்னாடியே போனாங்க இவர் எங்க போறாரு போறாரு பின்னாடியே போனா ஒரு குடிச வீடு அந்த கூட்டு வீட்டுக்குள்ள ஒரு வயதான பாட்டி உட்காந்து நடக்க முடியல அந்த நாட்டினுடைய அரசர் ஹலீஃபா வேகமா போனா அந்த வீட்டுக்குள்ள போனாரு வீட்டை கிளீன் செஞ்சாரு வீட்டை சுத்தம் செஞ்சாரு அந்த அம்மாவுக்கு சமைச்சாரு பக்கத்துல சாப்பாடு வச்சாரு அந்த அம்மா எடுத்து சாப்பிடுது டெய்லி நடக்குது இது டெய்லி நடக்குது ஒரு ஆயிட்டாங்க இறந்து போயிட்டாங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க இருக்கிறாங்க அவங்க என்ன செய்யறாங்க உடனே டெய்லி அபுபக்கர் அபுபக்கர் நண்பர் ஒருத்தவங்க வீட்டுக்கு வீட்டுக்கு போனாங்களே ஞாபகம் வந்து அந்த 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 போனாங்க ஒண்ணுமே வீட்டுக்குள்ள போனாரு வீட்டை ஃபுல்லா சுத்தம் செஞ்சாரு சாப்பாடு அம்மா அம்மா பக்கத்துல சாப்பிட்டுட்டு இறந்து இறந்து போயிட்டாரான்னு கேட்டுச்சு கேட்டுச்சு போயிட்டாரா அப்படின்னு ஷாக் கண்ணு தெரியாது எப்படி தெரியும்னு இவர் கேட்டாங்க என்னம்மா சொன்னுச்சு உன் நண்பர் எனக்கு உணவு வைக்கும் போது நல்ல ஆத்தி சூடு இல்லாம வைப்பாரு ரெண்டாவது பேரச்சம்பரத்தினுடைய கொட்டையை எடுத்துட்டு சொலையை மட்டும்தான் போடுவார் நீ கொட்டையோட போடுற என்னால சாப்பிட முடியல சொன்னேன் முறை இதை அழுதாங்க என் நண்பரை ஒருபோதும் போதம் என்னால மிஞ்ச முடியாது மக்களை சந்திங்க மக்களை போய் பாருங்க மக்களுடைய கவலைகள் என்னன்னு கேளுங்க எத்தனையோ குடும்பங்கள் கேட்கும் போது அந்த குழந்தை சொல்றது அங்க கூட பொல்லாச்சில கூட ஒரு ஃபேமிலிய மாலிக் பாய் சொன்னாங்களே அந்த அம்மா கேட்டுச்சு இத்தனை வருஷமா எங்கள்கிட்ட யாருமே கேட்கலையே என் கணவரை இழந்துட்டேன் என் மக்களை இழந்துட்டேன் என் மகனை இழந்துட்டேன் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இப்ப என்னை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறீங்க தயவு செய்து உங்களுடைய பக்கத்து வீடுகளை பாருங்க உங்க மகளாவுடைய ஏழைகளை பாருங்க மக்களுடைய வறுமை இருக்குது அது நம்முடைய சாபமாக இருக்குன்னு மனதிராதி அதனாலதான் ஜக்காத் அதனாலதான் பைத்துல் மால் இதெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு உணவுக்கு வழி இல்ல கஷ்டப்படுறோம் சாப்பாட்டுக்கு வழி இல்லன்னு ஒரு ஃபேமிலிய கூட விட்டுறாதீங்க அந்த மகளாவோட பறக்கத்து இல்லாம போயிடும்